தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆதி அப்போஸ்தலர்களின் தீர்க்க தரிசனங்கள் என்ற தலைப்பிலே இரண்டாம் பாகமாக இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலர்களால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகள் பின்பு வரும் காலங்களிலே எப்படி நிறைவேறினது, எப்பொழுது எப்படி நிறைவேறி கொண்டிருக்கிறது என்ற அடிப்படையில் இந்த இரண்டாம் பாகத்தில் ஒரு அஞ்சு நம்பரை உங்களுக்கு சொல்லி ஆதி அப்போஸ்தலர்களின் தீர்க்க தரிசனங்கள் என்ற இந்த தலைப்பை நான் நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். இன்று இரண்டாம் பாகமாக முதலாவது அந்தி கிறிஸ்துவை பற்றிய அடையாளங்களை இயேசு சொன்னது போல ஆதி அப்போஸ்தலர்களும் சொல்லியிருக்கிறார்கள். ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரத்திலே ஒன்று முதல் பத்து வரை நீங்கள் படிக்கும்போது, அன்றியும் சகோதரரே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையும் நாம் அவரிடத்தில் சேர்க்கப்படுவதையும் குறித்து நாங்கள் உங்களுக்கு உங்களுக்கு வேண்டிக் கொள்கிறது என்னவென்றால், ஒரு ஆவியினாலாவது ஒரு வார்த்தையினாலாவது தோன்றுகின்ற எந்த காரியமானாலும் நிருபங்களானாலும் எங்களிடத்தில் வந்ததாக உங்களுக்கு சொல்லப்பட்டால் உடனே சஞ்சலப்படாமலும் கலங்காமலும் இருங்க. எவ்விதத்திலையும் யாரும் உங்களை மோசம் போக்காதபடி எச்சரிக்கையாக இருங்க. கேட்டின் மகன் பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது என்று இங்கே ஒரு அடையாளத்தை பவுல் சொல்லுகிறான். பவுலுடைய காலத்திலேயே இயேசு வந்து விடுவார் என்ற எண்ணத்தில் ரொம்ப தீவிரமாக ஊழியம் செய்தான். ரொம்ப தீவிரமாக அன்றைக்கே உலக அளவில் பரப்பக்கூடிய அளவில் அவன் இரவும் பகலும் கண்ணீரோடு கர்த்தருடைய ஊழியத்தை செய்தான். அவருடைய அப்போஸ்தலர்களும் செய்தாங்க. அந்த காலகட்டத்தில் தான் நமக்கு கிபி ஐம்பத்தி ரெண்டில் தோமா நம்ம இந்தியாவுக்கு மலபார் கேரளாவுக்கு வந்துட்டு அப்புறம் நம்ம இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து கிபி எழுபத்தி ரெண்டில் இரத்த சாட்சியாக மரித்ததெல்லாம் நமக்கு தெரியும். அந்த காலகட்டத்திலேயே ஓரளவில் அறிவித்ததாகத்தான் உலகமெங்கும் பிரசித்தி பெற்ற சுவி உங்கள் சுவிசேஷம்னு சொல்லி ரோமர் ரெண்டாம் அதிகாரத்தில் இருக்குது. ஆகவே தேவ பிள்ளைகளே, காலம் ஆக ஆக நேரம் ஆக ஆக கடவுளுடைய வருகை, இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த இரண்டாம் வருகையினுடைய அடையாளங்கள், எடுத்துக்கொள்ளப்படக்கூடிய அடையாளங்கள் தாமதிப்பதனால இது தாமதமாகுது, இது நம்ம காலத்துக்குரியதில்லை, இது கடைசி காலத்துக்குரியதுன்னு அதன் பிறகு உணர்ந்து தான் இங்கே தெசலோனிக்கே சபைக்கு பவுல் எழுதுகிறான். எங்களிடத்தில் வந்ததாக தோன்றதாக ஏதாவது ஒரு நிருபத்திலேயாவது ஒரு வார்த்தையினாலாவது ஒரு ஆவியினாலாவது கர்த்தருடைய வருகை அவரிடத்துல சேர்க்கப்படுறது குறித்து சொல்ல உடனே சஞ்சலப்படாதீங்க, டென்ஷன் ஆகிடாதீங்க, நம்பிடாதீங்க.
ஏன்னா கேட்டின் மகன் பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராதுன்னு திட்டமாக சொல்கிறான். கேட்டின் மகன் பாவ மனுஷன் தான் அந்தி கிறிஸ்து. அவன் வந்து முத நல்லவனாக வருவான், சமாதான புறாவாக வருவான். அதன் பிறகு அவன் தேவாலயத்தில் தேவனை போல உட்காருவான்னு தன்னைத்தான் தேவன் என்று காண்பிக்கிறவனாயும் இருப்பான்னு இங்கே போட்டிருக்கு. இன்றைக்கி எடுத்துக்கிட்டால் காசா இஸ்ரேல் போர் இப்போ முடிவுக்கு வந்தது, சமாதானம்னு ஒரு அளவில் பேசுகிறாங்க. ஆனாலும் சடிதியில் அழிவு வரும், அவங்க தப்பி போவதில்லைன்னு சொல்கிறோம். சடிதியில் வர்ற அழிவு தான் அந்தி கிறிஸ்து. அந்தி கிறிஸ்து இன்றைக்கி ஐநா சபையிலிருந்து யூத யூதர்களை கவர் பண்ண, யூதர்களுக்கு இரட்சகனாக, பாதுகாப்பாளராக, சமாதான தூதனாக வந்து சாமர்த்தியமாக அவங்களோட பேசி ரெண்டு தரப்பாரையும் அரபியர்களுக்கும் யூதர்களுக்கும் சண்டை வராத அளவில் அந்த டெம்பிள், அந்த மசூதியை அகற்றி ஜெருசலேமிலே யூதர்களுக்கு ஆதரவாக தேவாலயம் கட்டி கொடுப்பான். அந்த நேரத்தில் பாதி காலங்கள் முடிஞ்ச உடனே பலியும் காணிக்கையும் ஒழிய பண்ணி தன்னைத்தான் தேவன் என்று காண்பிக்கக்கூடியவனாக இருப்பான். அவனுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவாங்க. உலக நாடுகள் முழுவதுக்கும் அவன் தலைவனாவான், கெட்டிக்காரனாயிருவான். அவனுடைய எண்ணு தான் அறநூற்றி அறுபத்தி ஆறு. இன்றைக்கி ஆதாரில், பேன் கார்டில் இன்றைக்கி பணமே கொடுக்காத அளவில் எல்லாம் கார்டு நம்பர்லேயே இன்றைக்கி பரி பண்ட பரிமாற்றம் நடக்கிறது போல் உலகம் முழுவதுக்கும் அவன் கண்ட்ரோலில் வரும். அதுதான் இங்கே பவுல் சொல்கிறான். வருகை பற்றியும் சேர்க்கப்படுவது ரெண்டு காரியம் சொல்கிறான் இங்கே. சேர்க்கப்படுவது என்பது ரகசிய வருகை, எடுத்துக்கொள்ளப்படுதல். அவனை தடை செய்வது இன்னதென்று அறிஞ்சிருக்கீங்களேன்னு இங்கே சொல்கிறான். அந்த தடை செய்வது தான் சபை. பெந்தேகோஸ்து நாளில் உருவான மணவாட்டி சபை இந்த பூமியில் இருக்கிறதுனால அதை மீறி சத்துரு ஒன்றும் செய்ய முடியாது. பரிசுத்தாவியானவர் இங்கே பூமியில் இருக்கும்போது சாத்தா மேற்கொள்ள முடியாது. ஆகவே அந்த சபை எடுத்துக்கொள்ளப்படும் போது ஆவியானவரும் அந்த சபையை எடுத்துக்கிற எடுத்துக்கிட்டு போய் தேவன்கிட்ட கொடுப்பாரு. தேவன் இயேசுகிட்ட கொடுத்து கல்யாணம் முடித்து வைப்பார். ஆட்டுக்குட்டியான கல்யாணம் அது மத்திய வானத்தில் ஆகாயத்தில் மேகங்களிலே எடுத்துக்கொள்ளப்படுவோம் இருக்கு இல்லையா, அதுதான். கிறிஸ்துக்குள்ளே மரித்தவங்க முதல்ல எழுந்திருப்பாங்க. பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் அவர்களோடு கூட எடுத்துக்கொள்ளப்பட்டு ஆகாயத்தில் மேகங்களில் இவ்விதமாக எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். இந்த வார்த்தையினாலே ஒருவருக்கொருவர் தேற்றுங்கன்னு சொல்லி ஒன்று தெசலோனிக்கேயர் நாலாம் அதிகாரத்தில் நீங்கள் பதினஞ்சுலேருந்து பதினாறு பதினேழு வரை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வசனங்கள் அதில் தெளிவாக பவுல் சொல்கிறான். அதான் எடுத்துக்கொள்ளப்படுதல், அதாவது சேர்க்கப்படுதல். வருகை என்பது ரெண்டாம் வருகை. முதல் வருகை போல் ரெண்டாம் வருகை வருவார். இந்த ரெண்டாம் வருகையில் தான் சாத்தா அந்த அந்தி கிறிஸ்துவை நாசம் பண்ணுவாருன்னு அதில் எட்டு ஒம்போதில் போட்டிருக்கு.
தேவனுடைய அந்த வருகையின் பிரசன்னத்தினாலே அவனை நாசம் பண்ணுவார் அப்படின்னு போட்டிருக்கு. அதனால் அப்போஸ்தலர்கள் சொன்ன தீர்க்க தரிசனங்கள், வசனங்கள் இன்றைய காலத்தில் நிறைவேறக்கூடிய காலகட்டத்தில் இப்போ நம்ம இருக்கோம். ஆகவே இரண்டாம் வருகைக்கு அல்ல, அதுக்கு முன்பதாகவே சேர்க்கப்படுறதை குறித்து நாலா திசையிலிருந்து கூட்டி சேர்ப்பாருன்னு போட்டிருக்கு இல்லையா? ஒரு ஒரு திசை வந்து காலை நேரமாக இருக்கும், ஒரு இது ஒரு ஒரு திசை மதிய வேலையாக இருக்கும், ஒரு திசை சாயங்காலமாக இருக்கும், ஒரு திசை ராவுல இருக்கும். ஒரே நேரத்தில் உலகத்தில் பலவிதமான சமயங்கள் ஏற்படும். அதுதான் இயேசு சொன்னார், ஒருவன் வயலில் இருப்பான், ஒருத்தன் எடுத்துக்கொள்ளப்படுவான், ஒருத்தன் கை கைவிடப்படுவான். வயலில் இருப்பது காலை வேலை. ஒருவன் திரிய ஒரு ஒரு திரியை தி திரிக்கும் போது அதை விளக்க வைக்கிற நேரம் சாயங்காலம். வந்து அந்த அரவை அரைக்கிற நேரம், ஏந்திர அரைக்கிற நேரம் மதிய வேலை. ராத்திரினே போட்டிருக்கு. ராத்திரியிலே ரெண்டு பேர் படுத்திருப்பாங்க, ஒருவன் எடுத்துக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான். ராத்திரினா ராத்திரினே இருக்குது. ஆகவே ரகசியம் வருகிற வருகையில் உலகத்தில் நாலு விதமான காலங்கள் இருக்கும். அந்த காலகட்டத்தில் சபையை கர்த்தர் எடுப்பார். அந்தி கிறிஸ்துவுக்கு அறுநூத்தி அறுபத்தாறுக்கு அந்த கொடூரமான அரசாட்சிக்கு அந்த மணவாட்டி சபையை கர்த்தர் தப்பி வைப்பார். அதுதான் சேர்க்கப்படுறது, எடுத்துக்கொள்ளப்படுதல். ஒரு நிமிஷத்திலே மறுரூபமாகி எடுத்துக்கொள்ளப்படுவோம். இதெல்லாம் அந்த காலகட்டம்தான். ஆகவே அதை முடித்த பிறகு அவனுடைய ஆட்சி கொடூரமாக இருக்கும். கைவிடப்பட்டவங்களை துன்பப்படுத்துவான். அவனுடைய உபத்திரவ காலம் முடிவில் எடுத்துக்கொண்ட பரிசுத்தவான்களோட பூமியில் இயேசு கிறிஸ்து வர்றதுக்கு பேர் தான் இரண்டாம் வருகை. அந்த வருகையில் பிசாசியை நாசம் பண்ணுவார், அழிப்பார் என்று அங்கே தெளிவாக போட்டிருக்கிறது. சத்தியத்துக்கு கீழ்ப்படியாதக்கூடிய நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கும். சுவிசேஷத்துக்கு அடங்காதவர்கள் கீழ்ப்படியாதக்கூடிய முடிவு ரொம்ப டேஞ்சராக இருக்கும். ஆகவே ஆதி அப்போஸ்தலர்கள் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் ஒருபோதும் பொய்யாகாது. வானமும் பூமியும் ஒளிந்தாலும் இயேசுவின் வார்த்தைகள் எப்படி ஒளியாதோ அதுபோல் அவரால் பயிற்சி பெற்ற, தரிசனம் பெற்ற, அவரால் போதிக்கப்பட்ட அப்போஸ்தலர்கள் சொன்னதையும் நம்ம மனதில் வைத்து அதுவும் நிறைவேறக்கூடிய காலமாக இன்றைய காலம் இருக்கிறதுனால நம்ம ஜாக்கிரதையாக இருப்போம். வருகைக்கு நம்ம ஆயத்தப்படுவதோடு நம்ம சபையை, நம்ம தெரிஞ்ச நண்பர்களை, தேவ பிள்ளைகளை நம்ம ஆயத்தப்படுத்துவோம். நம்மளும் ஆயத்தமாக விழித்திருப்போம். இந்த வசனங்கள் ஒருபோதும் பொய் சொல்லாது. நிருபங்களை தயவு செய்து அதிகமாக படிங்க.
பழைய ஏற்பாடை படிக்கிறத விட அதெல்லாம் முடிஞ்சு போன காரியம். முடிஞ்சு போன விஷயத்தை படித்து நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது? இனிமேல் நடக்கிற காரியங்களை என்னதுன்னு தெரிஞ்சால் தான் நமக்கு நம்ம ஆயத்தப்பட முடியும். அதனால் ரோமர்லேருந்து யூதா வரைக்கும் உள்ள நிருபங்களை அதிகமாக படிங்க. சுவிசேஷங்கள் வெளிப்படுத்தின விசேஷங்களை ஆராயுங்க. கர்த்தர் நமக்கு இந்த மணவாட்டி ஸ்தானத்தை மெச்சூரிட்டியாக வளர்ச்சி அடைந்து பகுத்தறிவோடு கூட நம்ம இருக்க ஆண்டவர் கிருபை செய்து நம்மை தகுதிப்படுத்தி எடுத்துக்கொள்வாராக. நன்றி, வணக்கம்.